அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜீ தமிழ் சரிகமப யோகஸ்ரீ. வர டிசம்பர் 8ஆம் தேதி தஞ்சாவூர் மாவட்டம் திருவோணம் வட்டம் தழுகை விடுதி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி அம்மன் சமேத ஸ்ரீ திருப்பனங்காருடையார் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளது. இந்த மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்க நான் வரப்போறேன். உங்களுக்கு பிடிச்ச நிறைய பாடல்களை பாட போறேன். நான் மட்டும் இல்லைங்க, நம்ம விஜய் டிவி புகழ் நம்ம மூக்குத்தி முருகன் ஐயாவும் வரப்போறாரு. இந்த இன்னிசை நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமா காரை சேனா ஐயா நடத்த போறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க எல்லாரும் என்ஜாய் பண்ண கண்டிப்பா எல்லாரும் வாங்க. உங்களுக்கு பிடிச்ச நிறைய பாடல்களை உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ண நாங்க எல்லாரும் வரப்போறோம். ஸோ நம்ம அங்க மீட் பண்ணலாம். பாய்.